நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பிக்சல் லேபு பிக்கார்ட்டில் பயன்படுத்தக்கூடிய T T F O T F format font ஸ்டைலை இங்கிலீஷில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஃபோன்ட் கலெக்ஷன் இருக்குது. ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா, இருக்கக்கூடிய ஃபோன் ஸ்டைலில் இப்போ நான் பிக்கார்ட்டில் வந்துட்டு நான் இன்பில்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதே ஃபோன் தான் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஃபோன்ட்டை ஷோ பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்துக்கோங்க, ஹேண்ட் ரைட்டிங் அப்படின்ற ஃபோன்ட் லிஸ்ட்டு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இதோட ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துக்கோங்க. கையெழுத்தில் எப்படி எழுதுனீங்களோ அதே போல் உங்களுக்கு லுக்கில் ஷோ ஆகும். இந்த ஹேண்ட் ரைட்டிங்ன்ற ஃபோன்ட் ஸ்டைலையும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இங்கே என்ன இமேஜ் உங்களுக்கு இங்கே தெரியுதோ இதே இமேஜ் ஸ்டைலில் தான் உங்களுக்கு லெட்டர் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், நான் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். என்ன மாடல் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அதே மாடல் சூட் ஆகும். இது வந்துட்டு முழுக்க முழுக்க டிடிஎஃப் ஃபார்மேட்டில் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங் ஸ்டைலில் முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்பர் ஃபார்மேட் ஃபோன்ட். இதில் வந்துட்டு நம்பருக்கு வந்துட்டு ஏதோ ஃபோன்ட் ஸ்டைல் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மெயினாக நம்பருக்கு இது சூட் ஆகும். இது வந்துட்டு டெக்ஸ்ட்டுக்கு வந்துட்டு ஒன்று ரெண்டு உட்காரும். மெயினாக வந்துட்டு நம்பருக்கு இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன்ட் ஸ்டைல் எல்லாமே மேட்ச் ஆகும். இது வந்துட்டு ஒரு சில டெக்ஸ்ட்டுக்கு மேட்ச் ஆகும், ஒரு சில நம்பருக்கு மேட்ச் ஆகும். ஒரு சிலது வந்துட்டு நம்பருக்கு டெக்ஸ்ட்டுக்கு மேட்ச் ஆகாது, நம்பருக்கு மட்டும்தான் மேட்ச் ஆகும். இப்போ நம்பர் ஃபார்மேட் ஃபோன்ட்டை பார்த்துட்டீங்க. இப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்பர் ஃபார்மேட் ஃபோன்லேயும் எவ்வளோ ஃபோன் இருக்குது. அதுக்கு அடுத்தது கீழே பாருங்கள், ஹரரர் ஃபோன்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த ஈவில் வர மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த ஃபோன்ட் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபிங்கர் பிரிண்ட்லாம் எடுக்கிற மாதிரி பாருங்கள் ஃபோன்ட் ஸ்டைலு. இப்போ இந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஃபோன்ட் ஸ்டைல் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றது. நீங்கள் வேணுங்கிற மாதிரி வந்துட்டு இந்த ஃபோன்ட் ஸ்டைலில் வந்துட்டு லைன் ஸ்பேஸை கூட்ட குறைக்க இதெல்லாம் செஞ்சு அதே போல் உங்களுக்கு ஃபோன்ட்டுக்கெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் எஃபெக்ட் சூப்பராக இருக்கும். இதே போல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐநூறு ஃபோன்ட்டுக்கு பக்கமாக வரும் நியர்பையில். ஸோ இந்த ஃபோன்ட் கலெக்ஷனை உங்களுக்கு நான் சிம்பிளாக கொடுக்க போகிறேன். இப்போ ஹலோ ஸ்டைல் ஃபோன்ட்டில் பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்றத.
இதேமாரி ரத்தம் பீச்சிட்டு அடிக்கிற மாதிரி இதே போலெல்லாம் ஃபோன் ஸ்டைல் இருக்குது. இந்த ஃபோன் ஸ்டைல் எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ண பிடிக்கணும். ஸோ இது வந்துட்டு சிங்கிள் கிளிக்கில் டவுன்லோட் பண்ண போகிறீங்க, சின்னதாக ஒரு பாஸ்வேர்டோட. ஸோ இப்போ இதுக்கான ஃபோன் ஸ்டைலை வந்துட்டு லிஸ்ட் அவுட் பண்ணிட்டேன். இன்னும் ஃபோன் இருக்குது. இந்த இப்போ இது வரைக்கும் பார்த்தது மூணு விதமான collection, hand writing, hello font, ஹரஆர், number ஃபார்மெட்டு. நான் மொத்தம் நாலு ஸ்டைல் ஃபோன்ட்டு பார்த்துருக்கோம். இந்த நாலு ஸ்டைலில் இத்தனை ஃபார்மெட் ஃபோன்ட்டில் இவ்வளோ நம்பர் இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த கலெக்ஷனை தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இது வந்து டச்சுவாக கன்வெர்ட் பண்ணுறேன். english font style அப்படின்றத சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ english font style அப்படின்னு சூஸ் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கான பாஸ்வேர்டு கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதுக்கான பாஸ்வேர்டுன்னு பார்க்கும்போது நாலு ஜீரோ தான் பாஸ்வேர்டு. ஸோ இதை வந்துட்டு இப்போ நான் ஜிப்பாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு இதை நான் அப்லோ அப்லோட் பண்ண போகிறேன். எழுபத்தெட்டு எம்பி வருது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜிப்பாக கன்வெர்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு நான் பப்ளிஷ் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஜஸ்ட் now அப்படின்றது english font style அப்படின்றது அதோடது. இப்போ share அப்படின்றத கொடுத்து பப்ளிஷ் பண்ணிடுறேன். இப்போ நாளைக்கு நீங்கள் பார்க்கும்போது இதை நீங்கள் வந்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதே போல் ஃப்யூச்சர் வீடியோவுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள கலெக்ஷனை நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். நன்றி நண்பா.